வந்து பார்த்தீங்கன்னா அலஸ்டின் நான் நிற்காரு. ஸோ வணக்கம் சொல்ல, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ப்ரோ? வந்து அப்போது கண்ணாங்க இதால போயக்க திரும்ப இதால வந்து வந்திருக்கிறார். சந்தோஷம் ப்ரோ. உங்களோட சேனல் வளர்ச்சி அடைய முதலே வாழ்த்து சொல்லிடுவோம்.
ஓ thank you thank you thank you.
சரி, சமையல்
25 மாவட்டங்கள் இருக்கிற டூரிஸ்ட் அந்த இடங்களுக்கு வந்து சுற்றி காட்டுறாங்க. அந்த டைமில் வந்து அந்த ஆமிக்காரனோட வாகனங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. என்ன அது கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும், இது கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது. அலஸ்டின் ப்ரோ ஹாய், எப்படி இருக்கேன்? ஸோ ஒரு 3 பேர் தான் தூங்கலாம். முன்னு பாரு, ஏசியும் இல்லை, பட் ஃபேன் ஃபுல்லாக போடி வச்சுருக்காங்க எல்லா பக்கமும்.
ஊரா போய் நாங்க பொண்ணு தான் இருக்கணும்.
ஊரு ஊரா பாக்குறாங்கன்னு சரி வரல.
ஐயோ ஐயோ,
நீங்கள் பேசி வந்ததுலேருந்து உருன்ட்டு இருக்கீங்க, வந்ததுலேருந்து உருன்ட்டு இருக்கீங்க பேசுங்க.
எது இல்ல ப்ரோ, என்ன மூஞ்சியே அப்படித்தான் ப்ரோ.
நான் பார்க்குற ஒருத்தர் சிரித்து பேசுகிறா நீங்கள் கொஞ்சம்.
என் மூஞ்சியே அப்படித்தான் ப்ரோ.
சரி சார்,
வாங்கலாம், அப்படியே போயிட்டு வரோம். 2 நாளைக்கு வாங்கலாம் எங்களோட.
நான் வந்து கொழும்பு போயிடுறேன்.
அதுல வச்சு கேட்டு நான் எல்லாம்.
ஸோ அவங்களோட கூப்பிட்றாங்க. குட் மார்னிங் சிலோன் ஃபேமிலிஸ். இப்போ வந்து ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நான் பைக்கை வந்து கொடுத்து ஒரு 3-4 நாள் ஆகுது. இப்போதைக்கு வந்து நான் கொழும்பு போடுறதுக்கு நம்ம ஸ்கூட்டியில் அங்கே சுற்றுறோம். ஸோ பைக் ப்ளோக்கெலாம் ஸ்கூட்டிலாம் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த லைசன்ஸ் வந்து 8ஆம் மாதம் 8ஆம் தேதி முடிய போகுது. அதுக்கான நீங்கள் இதுக்கு மேலே போட வீடியோ பார்த்தீங்கன்னா அம்பாறை போயிட்டு ஸோ மெடிக்கல் எடுத்துகிட்டு அதுக்கான எல்லாம் செஞ்சுட்டு வந்துப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்கறை மெடிக்கல் எல்லாம் எடுத்துகிட்டு அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அந்த லைசன்ஸ் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்தேன். வரக்குள்ள பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த அலஸ்டின் ப்ளாக், அதாவது வந்து இலங்கையில் 25 மாவட்டங்கள் இருக்கிற டூரிஸ்ட் அந்த இடங்களுக்கு வந்து சுற்றி காட்டுறாங்க. அலஸ்டின் ப்ளாக் அவங்களும் இன்னும் 2-3 பேர். ஸோ நான் பார்த்துருக்கேன், நிறைய வீடியோ அவங்க பார்த்துருக்கேன். ஸோ அவங்க போனாங்க பேனில். ஸோ அவங்க நிப்பாட்டி பேசலாம்னு பார்த்தேன், முடியலை. அவங்க நிப்பாட்டாமல் போனதை விட அவங்க கொஞ்சம் அவசரமாக போயிட்டுருக்காங்க. நானும் கொஞ்சம் இப்போ அவசரமாக வந்துருந்தேன். ஸோ பின்னுக்கு போன பைக்கில் ஸோ இப்போ கதைக்கலாமண்டு கதைக்க முடியலை, கொஞ்சம் கவலை தான். பட் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரோ ரொம்ப சாரி, நானும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் அவசரமாக போயிருந்து நீங்களும் அவசரமாக போயிட்டு இருந்தீங்க. வேணா வந்து சும்மா அவ்வளோ அப்படி அவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்க. நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கட் பண்ணுறேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எடுக்கலாம்னு பார்த்தேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய யூடியூபர், நம்ம வந்து சின்ன யூடியூபர். ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா நான் இப்போ வந்து திருக்கோயில் பரவாயில்ல, நம்ம முருகன் கோயில் கடைசி நாள் தீர்த்தம் வந்து திருக்கோயில். எனக்கு வீடியோ எடுக்க முடியலைங்க. நான் ஃபர்ஸ்ட் நாள் நிறைய நான் கொழும்புக்கு இன்றைக்கி நைட்டுக்கு போயே ஆகணும். ஸோ ஃபஸ்ட் நாள் வேலை இருக்கிறத அந்த எடுக்க முடியலை. ஸோ இப்போ நான் அப்படியே முருகன் கோயிலுக்கிட்ட தான் போவேன். போயிட்டு அப்படி அவங்க இருந்தால் ஒரு ப்ளக் ஒன்று பண்ணுவோம், என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. இருந்தாங்கன்னா சோறு பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி பார்ப்போம். அப்படி நீ சந்திக்க எப்போன்னு தெரியல. இப்போ நம்ம ஒரு பெரிய யூடியூபராக வந்து அப்புறம் இனி அவங்கள சந்திக்க வரும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ஒரு மார்த்தாங்க இருக்குது. இப்போ தான் நம்ம யூடியூப், நான் எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குன்னு உனக்கு தெரியாது. ஸோ இந்த இதை பார்த்தாங்க, நம்ம கேமராவில் ஷூட் பண்ணது போகும்போது பார்த்தாங்க. நான் திருக்கோயிலுக்கு போகிறேன்னு கேட்டேன். ஸோ என்னவோ ஒரு பேசினார், அதுக்குள்ளே பின்னுக்கு ஒரு வாகனம் வந்துச்சு. அப்படி ஸ்லோவாக அப்படி பின் திரும்பிட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. நான் அந்த நம்ம ஊரில் திருவிழான்ற காரணத்தால் கடையெல்லாம் வந்து அடைச்சிடுவாங்க. ஸோ அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவாங்க. அப்படி அவங்கள பார்க்குறது. ஸோ முருகன் கோயிலை போய் சின்ன ப்ளாக் கொடுக்குறேன். அதோட இந்த வீடியோ முடிப்போம். ஸோ எவ்வளோ இந்த வீடியோ வருமானு தெரியல. நம்ம சிலோன் ஃபேமிலி புதுசாக நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க. நம்ம வந்து வளமையாக வந்து பைக் ப்ளாக் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பைக் வந்து பிடிச்சவங்களுக்கு நம்ம ப்ளாக் வந்து பிடிக்குமான்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். பின்னுக்கு பாருங்கள் எப்படி இருக்கேன்னு சொன்ன கொஞ்சம் பிரைட்னஸ் கூட்டி வச்சிருக்கேன்.
சரி, இப்போ கொஞ்சம் சரியாக இருக்குது. சரிங்க, அப்படி வாங்க வீடியோ இவ்வளோ மாதிரி லைக் பண்ணிவாங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு சேர்ந்துருக்கு. போவோம். இப்படியே போயிட்டு இருந்தேங்க. போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேணும்னு தெரிஞ்சு என்னடான்னு திரும்பி பார்த்தேன். ஸோ அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து 25 மாவட்டத்துக்கு எங்களுக்கு ரிப் போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் போயிட்டு இருக்காங்க, அவங்கள தான் பார்க்க போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம், கொஞ்சம் என்ன கொஞ்சம் கழிச்சு பார்ப்போம். நம்ம வீடியோ அவங்களாம் பெரிய பெரிய ஜூரி. ஒரு நாள் வேன் வந்து செம்மையாக செஞ்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக கேமரா இருக்கேன். வேறு மாதிரி தான் இருக்குது வேன் பார்க்குறது. அந்த ஃபுல்லாக கேமரா அவங்க கொஞ்சம் மஞ்சள் கலரும் வெயிலுக்கு அப்படியே எடுத்து காட்டுது வேறு மாதிரி வேன். போவாங்க, அப்படியே கழிச்சு பார்ப்போம். நானும் அப்படியே கொஞ்சம் அவசரம் இந்த பக்கம் திருக்கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். பட் இவங்களை பார்த்து கொஞ்சம் காய்ச்சிட்டு அவங்களோட சேர்ந்து ஒரு பாப்போம். முடிஞ்சால் வீடியோ எடுப்பேன், அப்படி இல்லாட்டி திரும்ப பார்ப்போம். நாம எனக்கு அவசரம் இந்த பக்கம் போகணுமா பாவம் தெரியுதா இல்லை உங்களுக்கு கேமராவில் இந்த இது வந்து இப்படி இருக்கு பாருங்க, வேறு மாதிரி இருக்குது. அந்த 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 டைமில் வந்து அந்த ஆமிக்காரனோட வாகனங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. என்ன அது கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்குது, இது கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது. நம்மளாம் யூடியூப் சேனல் வச்சுருக்கான்னு தெரியுமோ தெரியல. போயிட்டு கழிச்சு பார்ப்போம் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ அந்த பின்னு பாருங்க சைலஞ்சில் அந்த எவ்வளோ புகை வருது. அந்த வேன் வேறு மாதிரி தான் இருக்குது. அதான் ப்ரோ, ஹாய். போங்க போங்க, எங்கள் திருக்கோயிலுக்கா வேணாம், திருக்கோயிலுக்கா வேணாம். ஸோ பேச மாட்டாங்க பார்த்தேன், பட் பேச முடியலை. வாகனம் அப்படி இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்படியே போன மாட்டாங்க, எக்ஸாம் பட்டுருவோம். ஸோ நம்ம வேலையை முடிச்சுட்டு வரும்போது பார்ப்போம். ஏன்னா நமக்கு இப்போ டைம் நானும் இப்போ ஒரு 10-11 மணிக்குள்ளே போய் என்ன பெரிய வேலைகளை முடிக்கணும். இப்போ டைம் பார்த்து 9:30 10 மணிக்குள்ளே ஆகுது கிட்டத்தட்ட. ஸோ திரும்பி போயிட்டு வரக்குள்ள அடுத்த நேரம் ஒரு இது ஒன்று இருந்தால் பார்ப்பேங்க. ஏன்னா நம்ம பசங்க கொஞ்சம் முக்கியம். நான் ப்ளாக் வந்து ஏற்கனவே நமக்கு உங்களுக்கு தெரியும், அம்பாரி இப்போ இதுக்கு முதல் போட்ட ப்ளாக்கில் வந்து நான் அம்பாரி போயிட்டு மெடிக்கல்லாம் எடுத்துகிட்டு வந்து லைசன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ அதை கொடுக்கலாட்டி அதுவும் நம்ம இந்த நைட்டுக்கு வர கொழும்பு அது வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும். போயிட்டு வந்து அடுத்த பிளாக்கில் நம்ம வரும்போது நிச்சயம் அங்கேயாச்சும் அங்கே தான் இருப்பாங்க. நம்ம அந்த பக்கம் போகல, ஃபுல்லாக கோயில் அப்படி சனம் இப்படி அப்படி இப்படி என்றதால இப்படி நம்மளுக்குள்ள இருக்கணும் வந்து போயிட்டு நம்மளோட வேலையை முடிச்சுட்டு வந்து திரும்ப உங்களை ஒரு பிளாக் ஒன்று எடுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம 25 மாவட்டங்களுக்கு வந்து இந்த ரிப்போர்ட்டவங்களை வந்து சந்தித்தேன். ஸோ நம்ம தம்பட்டியில் வந்து நிற்காங்க. ஸோ பேசுவோம் போயிட்டு. முதல்ல வேணை வந்து சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. வேனை பாருங்கள் எப்படி வேறு லெவலில் செஞ்சு வச்சுருக்காங்க. பட் நான் வரும்போது பார்த்தேன் நிறைய பேர் வந்து அப்படியே பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க.
நிறைய பேர் சமைக்கிறாங்க வந்து.
சொன்னால் தெரியும் நம்ம யாழ்ப்பாணத்துலேருந்து வராங்கன்னு சொன்னால் நம்ம ஊரில் இருக்கிறவங்கன்னு தெரியும். நிறைய பேர் வந்து கவனிப்பு தான் அனுப்புவாங்க எப்படியும். நான் வரும்போது அந்த இவர் வந்தார், கொஞ்சம் காய்ச்சிருக்காரு.
நீ அழகா கோயிலுக்கு போய் சாப்பிடிக்கலாம்.
இவர் போன தூரம் நம்ம காய்ப்பாங்க போயிட்டு சிரிப்பாக பாருங்க, சிரிச்சே போகிறாரு. வேனை பாருங்க நல்லா கலர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கஜனா வந்துட்டார் போல, உள்ளுக்கு தான் இருந்து வராரு.
ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஸோ உள்ளுக்கு செம்மையாக இருக்குங்க. பட்டு கொஞ்சம் கஷ்டம் தான் இருக்குன்னு இடம் போதான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க 4 பேர் இருக்காங்க, நான் 3 பேருக்கு தான் இருக்கேன்.
ஸோ அவங்கள்ட்ட எல்லாமே நான் நிறைய விஷயங்கள் ஸோ நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க.
ஒரு 3 2 பேர் தான் சரியாக தூங்கலாம் உள்ளுக்கு. அந்த பக்கம் பார்ப்போங்க அப்படியே உள்ளு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க, இவ்வளோ ஒரு இதாக செஞ்சுருக்காங்க.
ஸோ ஒரு 3 பேர் தான் தூங்கலாம்.
ஃபுல்லாக தேன் காற்றாக இருக்குது.
முன்னு பாருங்க ஏசியும் இல்லை, பட் ஃபேன் ஃபுல்லாக போடி வச்சுருக்காங்க எல்லா பக்கமும்.
இந்த வாகனம் தேன்
வேண்ட செட்டப் நல்லா இருக்குது.
ஃபுல்லாக ஏசி இல்லை, ஃபுல்லாக செட்டப் எல்லாம்
பட் உள்ளுக்கு ஏசி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்துக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு உள்ளுக்கு ஃபுல் செட்டப் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க மேலே தான் ஸ்கூட்டி.
கஜனா இருக்காரு. அந்த பக்கம்
ஸோ இப்போ தான் அந்த ஒரு ஆள் சமைச்சிட்டு இருக்காரு.
ஸோ
ரொம்ப நேரமாக வந்து அவர் காய்ச்சிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சமைச்சிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ இவர் வந்து நம்ம ஊரால் தான்.
ஃபுல்லாக
இப்போ வீடியோவில் பார்த்துருப்பாங்க நம்ம.
பாருங்க செட்டப்பு ஃபுல்லாக இது சமைக்கிற எல்லாமே இந்த இடத்துல அமைச்சிருக்காங்க. சமைக்கிற எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலஸ்டின் அண்ணா நிற்காரு. ஸோ வணக்கம் சொல்ல, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ப்ரோ? வந்து அப்போது கண்ணாங்க இதால போய்க்க திரும்ப இதால வந்து வந்திருக்கிற சந்தோஷம் ப்ரோ. உங்களோட சேனல் வளர்ச்சி அடைய முதலே வாழ்த்து சொல்லிடுவோம் வீட்டை.
ஓ thank you thank you thank you Anna.
சரி, சமையல் ஒன்று போடுறோம் இந்த இடத்துல, நல்ல காத்தோட்டமான கடற்கரைக்கு பக்கத்துல. எங்களுடைய இதையும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, எப்படிதான் தெரிகிறது. போற இடத்துல நிப்பாட்டுறது, சமையலை போடுறது, சாப்பிட்றது.
இங்கே பாருங்க மீன். ஸோ மீன் நல்லா அறுத்திக்கிறா பாரு. இறால் இருந்துச்சு
இது கடல் மீனா குளத்து மீனான்னு சொல்ல தெரியல, கலப்புல நிற்கிறது.
எல்லாம் கடலில் முகத்தை இருந்திருந்தீங்க தானே, அதால் ரெண்டு மீன் மிக்ஸ் பண்ணியிருந்தீங்க.
அவர் அண்ணா தந்தவர் அண்ணன். தண்ணி வேணுமா?
4 பேர் இருக்கீங்க, 3 பேர் தானே.
இது எங்கட ஒரு அல்டிமேட் ஒரு ஆளை வவுனியாவில் நான் கடத்தி கொண்டு வந்திருக்கோம். வவுனியாவில இருந்து வந்த மிஸ்டர் புவனேஷ் அங்கிள் இருக்கார். அவருக்கு இந்த ட்ரிப்பில் வந்து பொண்ணு பார்க்குற நிகழ்வு ஒன்று நடக்குது.
அதுக்கு தான் இன்னும் பார்த்து கொண்டே இருக்காங்க.
ஊர் ஊரா ஊர் ஊரா போய் நாங்கள் பொண்ணு தருகிறோம்.
ஊரு ஊரா பாக்குறாங்கன்னு சரி வரையில.
ஐயோ ஐயோ,
அதனால விடவே இல்லையே.
கஜனா நீங்கள் பேசி வந்ததுலேருந்து உருன்ட்டு இருக்கீங்க, வந்ததுலேருந்து உருன்ட்டு இருக்கீங்க, பேசுங்க.
எது இல்ல ப்ரோ, என்ன மூஞ்சியே அப்படித்தான் ப்ரோ.
பார்க்குற அவசரம் சிரித்து பேசுகிறா நீங்கள் கொஞ்சம்.
என் மூஞ்சியே அப்படித்தான் ப்ரோ.
சரி சரி ஒன்று நினச்சிக்காங்க.
அதான் பிரச்சனை. அவரை கேட்கறது கஜன் என்ன கோபுற மாதிரி இருக்கு, கஜன் கொஞ்சம் கொஞ்சமா சிரிப்பேன்.
என்ன முகமே அப்படித்தான் ப்ரோ இருக்கு.
அதுதான்
நான் அப்படிதான் ப்ரோ.
நீங்கள் நல்லா பண்ணா இருக்கீங்க.
அவர் ஃபன் பண்ணுவார், அவருக்கு அந்த மூட் வேற இல்லை, வைப்ஸ் வேற இல்லை.
ஃபன் ஃபன் பெரும் ப்ரோ. ஆனா ஃபன் பண்ணாலும் மூஞ்சி இதே மாதிரி தான் இருக்கு.
வாங்கலாம், அப்படியே போயிட்டு வரோம். 2 நாளைக்கு வாங்கலாம் எங்களோட.
இன்றைக்கு கொழும்பு போயிரு.
அதுல வச்சு கேட்டு நான் எல்லாம்
ஸோ அவங்களோட கூப்பிட்றாங்க போகிறதுக்கு. ஸோ இன்றைக்கு வந்து எங்களுக்கு தெரியும் நம்ம கொழும்புக்கு வந்து பயணம் இருக்குது. ஸோ கொழும்பு போய் ஆகணும் போகலாம்.
ஒரு வாயிலே வாயில
இங்கால வந்துட்டோம்.
அதுதானே உங்களை நம்பி என்ன பொறிக்கிறேன்னு தெரியாம.
இதுல மீனெல்லாம் வாங்கினாங்க. நாங்கள் அதெல்லாம் கோயிலுக்குள்ளே எல்லாம் போயில. ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் அப்படியே சமைக்க போறோம். இங்கால ப்ரோ ஒரு ஆள் வந்திருக்கேன். ப்ரோ உங்களோட பேர்?
ஹாய் சாரு.
சாருவன்னு சொல்லி.
ஆனால் நீங்கள்லாம் ஓப்பன் பண்ணலையா அக்கௌண்ட்?
4 நாளையும் போட்டுருங்க என்ன.
ஓ
பேருந்து இறாலை சும்மா தனித்தனி.
ஸோ இந்த இடத்துல சமையல் நடந்துட்டு இருக்கு. கஜானா அழைச்சிட்டு அப்போ நான் போவா விடைபெறவா?
சரி ப்ரோ,
விடைபெறீங்களா?
சந்திப்பேன் நைட்டு எங்கே நிற்பேன்?
சாப்பிடலையா? அப்ப சமைக்கிறோம்.
ஆ இல்லை நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிட்டு போங்க.
சாப்பாடு உங்களுக்கு வேணுமா?
இல்ல இல்ல,
இல்ல இல்ல இல்ல, நான்
ஆ
நாங்கள் சமைக்கிறோம்.
இங்க கிடக்கு சமைக்கிறேன்.
இல்லை போனேன் இப்போ அம்மா சமைக்கிறாங்க கோயிலில், நான் போனால் உங்களுக்கு எடுத்து கொண்டு வருவேன் சாப்பாடு.
இல்ல இல்ல, கோயில் சாப்பாடு இதோட, கோயில் சாப்பாடு இதோட கலக்க கூடாது.
நான் அதுதான் உங்களுக்கு வருவேன். நான் போக எடுத்து சின்ன அவசரமாக போனாலும் வந்து போயிடு.
நீங்க போயிட்டு வாங்க, நாங்க இன்னொரு நாள் சந்திப்போம்.
ஆ ஆ சரி சரி சரி.
சரி ப்ரோ,
அப்போ நைட்டுக்கு எங்கே நிற்பீங்க?
சந்திப்போம், பாய். தெரியல, சில வழி இதுல நின்றுவான்.
இதுக்கு பக்கத்துல அங்கே நிற்போம்.
இங்கே இதில் நிற்காதீங்க, இதில் முன்னுக்கே வார இருக்கு, குடிப்பி வருவாங்க படியாங்க.
ஆ
கோயிலுக்கு முன்னுக்கு போனால் நிற்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இடங்கள் இருக்குது.
ரைட் ரைட், பார்ப்போம் ப்ரோ, பார்த்து சரி.
ஆ நம்பர் எடுங்க, நான் கோல் எடுங்க, நான் நைட்டுக்கு வரேன், உங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
சரி சரி.
ஆ வரேன். ஆ.